பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நேபாளத்தில் பத்தொன்பது பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் ஓடுபாதையிலிருந்து சறுக்கி தரையில் மோதி தீப்பிடித்து விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பொக்ராவுக்கு சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டது. பத்தொன்பது பயணிகளுடன் சென்ற விமானம் திடீரென ஓடு பாதையிலிருந்து சறுக்கி தரையில் மோதியது. அதனால் விமானம் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த பத்தொன்பது பேரில் பதினைந்து பேர் உயிரிழந்ததாக நேபாள காவல்துறை தெரிவித்துள்ளது. நான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து நடைபெற்ற காரணத்தால் திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் மூடப்பட்டிருக்கிறது.